சமயங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய நூலாக கருதப்பட்டாலும் உலக மக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது நம்முடைய திருக்குறள் தான். திருக்குறளை பற்றி நண்பர் சொன்னார், 40 பேர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நம்முடைய திருச்சியை சேர்ந்த பேராசிரியர் முனைவர் வ. சுப்பிரமணியன் அவர்கள் கூட என்னுடைய பேராசிரியர் அவர்கள் மிக அருமையான முறையிலே திருக்குறளை அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். விளக்கமாக செய்தி இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குறளினுடைய அருமை கருதிதான், எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான், அதை மறுபடியும் நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன். உலகின் தலை சிறந்த நூல்களை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய ரஷ்யாவிலே மாஸ்கோ பாராளுமன்றத்திலே அவர்கள் உலகின் தலை சிறந்த நூல்களை எல்லாம் எடுத்து சேகரித்து வைத்திருக்கிறார்கள். ரெண்டு உலகப் போரை இந்த உலகம் கண்டுவிட்டது. மூன்றாவது உலகப் போர் ஒன்று ஏற்படுமானால் உலகமே அழிந்து விட்டாலும் கூட உலகின் தலை சிறந்த நூல்கள் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக சிறந்த நூல்களை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்களாம். அப்படின்னு சொன்னாங்க. கிரெம்ளின் மாளிகையிலே டங்ஸ்டன் இலைகளாலான குண்டு துளைக்காத அறையிலே நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அதிலே ஒன்று நம்முடைய திருக்குறள் என்று எண்ணி பார்க்கும்போது நமக்கு பெருமை தருகிறது. பாரதிதாசன் சொல்றாரு, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படிங்கிறார். பாரதியார் ஏற்கனவே சொல்றார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்றார். வள்ளுவனை தந்ததுனால தமிழ்நாட்டுக்கு வானளாவிய பெருமை கிடைத்திருக்கிறது. பாரதிதாசன் சொல்றாரு, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, உலகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்தியாவுக்கு இல்ல, உலகத்துக்கே பெருமை. எவ்வளவு வாழ்வியல் நுட்பங்களை ஏன் அதை எல்லாரும் கொண்டாடுகின்றார்கள்? சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து ஏன் எல்லோரும் நேசிக்கிறார்கள்? இப்ப நம்ம சொன்னோம், மற்ற மத நூல்களை எல்லாம் அந்தந்த மதங்களை சேர்ந்தவர்கள் அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் மொழிபெயர்த்தார்கள். ஆனால் உலகில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இப்படிப்பட்ட நூல் நம்முடைய மொழியிலே இருக்க வேண்டுமே என்று ஆசைப்பட்டு அவரவர்களாகவே மொழிபெயர்த்திருக்கிறார். சென்னையிலே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த எல்லிஸ், சென்னையில எல்லிஸ் ரோடுன்னே உண்டு, எல்லிஸ் சாலை. அவர்தான் முதன் முதல்ல திருக்குறளை மக்களிடம் கொண்டு சேர்த்தார். பெரியார் உட்கார்ந்திருந்தார். நீர்த்துறைகளில் எல்லாம் திருக்குறளை எழுதி வைக்க செய்தாராம். வள்ளுவருக்கு வள்ளுவர் உருவம் பொறித்த தங்க நாணயத்தை பொறித்தாராம். எல்லாம் நம்ம அறிந்திருப்போம். அவருடைய தமிழ் உணர்வு பாருங்க, எல்லிஸ் என்ற பெயர் கூட தமிழ் மரபுக்கேற்ப எல்லீசன் என்று எழுதினார்.